இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல் நூற்றி ஆறு நான்காம் வசனம். ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித போட்டிக்லியோ மொனால்டோவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்று பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு நெருக்கமானவர்களின் பிரிவால் வாடும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக தவறாமல் ஜெபிக்கின்றேன். நல்ல உடல் உள்ள சுகமும் சகல உலக ஆசிர்வாதங்களையும் தந்து இயேசுவும் நம் தாய் மரியும் உங்களை நடத்துவார்கள். இந்த நாள் வரை இயேசு உங்களை நடத்தி வந்த விதத்தை சற்றே என்று எண்ணி பாருங்களேன். எல்லாராலும் நாம் மறக்கப்பட்டு, அவ்வளவு ஏன் நம் குடும்பத்தார் கூட நமக்கு உதவாத சமயம் நம் வாழ்க்கையில் உண்டு. யார் அப்போதெல்லாம் நம்மோடு இருந்தது? யார் நம் தேவைகளை சந்தித்து நடத்தியது? நம் ஆண்டவர் இயேசுதானே. அவரை மட்டும் நாம் ஒரு நாளும் மறக்கவே கூடாது. நன்றியோடு ஒவ்வொரு நாளும் துதிக்க வேண்டும். குடும்பமாய் இணைந்து ஒரு பத்து நிமிடமாவது ஜெபிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், ஓரிரண்டு பாடல்கள் பாட வேண்டும். நண்பர்களே, உங்கள் முன்னால் எவ்வளவு பெரிய தடைகள் காணப்பட்டாலும் ஆண்டவர் இயேசு அதை அகற்றுவார். போகும் இடமெல்லாம் வெற்றி தந்து உங்களை ஆசிர்வாதமாயிருக்கச் செய்வார். இன்று இருக்கும் நிலையை கட்டாயமாக மாற்றுவார். எங்கே இருந்த என்னை இன்று ஆண்டவர் எங்கு கொண்டு வந்திருக்கின்றார் என்று நீங்களே ஒரு நாள் எண்ணி ஆனந்த கண்ணீர் சிந்தி ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி செலுத்துவீர்கள். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை நண்பர்களே. ஜெபிக்க, ஜெபமாலைகளை சொல்ல மட்டும் மறக்காதீர்கள்.
சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன சொல்லுகிறது? சாலமோன் ஆரம்ப காலத்தில் எல்லாம் கடவுளுக்கு பிரியமான அரசனாகத்தான் இருந்தான். ஆனால் அவனது மனைவிகளின் பேச்சை கேட்டு அவன் உள்ளம் கடவுளை விட்டு விலகியது. இதனால் தேவன் கோபம் கொண்டார். அரசாட்சியை சாலமோனிடம் இருந்து பிரித்து விட்டார். ஆனாலும் அவன் தந்தை தாவீதின் மேலும் எருசலேமின் மேலும் கொண்ட அன்பால் ஒரு குலத்தை உன் மகனிடம் விட்டு வைப்பேன் என்றார். ஆம், இயேசுவே மறந்து ஜெபிக்க நேரமில்லை என்று மட்டும் ஒரு நாளும் சொல்லாதீர்கள். இயேசுவிடம், தாய் மரியிடம் நீங்கள் ஜெபிக்கவில்லை என்றால் சாத்தான் பிசாசு நம் ஆசிர்வாதங்களை ஈஸியாக நம்மிடம் இருந்து பறித்து கொள்வான். எப்படி சாலமோனின் ஆசிர்வாதங்கள் அனைத்தும் தன் மனைவியராலேயே கெடுக்கப்பட்டதோ அதுபோல நம் ஆசிர்வாதங்களையும் நாம் இழக்க நேரிடும். ஆகவே ஜெபத்தில் நிலைத்து இருப்பதுதான் நம் ஆசிர்வாதங்களை, நம் பிள்ளைகளுக்கான ஆசிர்வாதங்களை காத்து கொள்வதற்கு ஒரே வழி. இயேசுவை, அன்னை மரியை உறுதியாக நாம் பற்றி கொள்ளும் போது நம் குடும்பத்தில் எந்த தடையும் பொறாமை கொண்ட மனிதரும் வீழ்த்தவே முடியாது நண்பர்களே. இதில் எந்த மாற்றமும் இல்லை. விவிலியத்தில் எத்தனையோ நிகழ்வுகள் எழுதப்பட்டு உள்ளன. தாவீதை பற்றி, சாலமோனை பற்றி, யாக்கோபை பற்றி, ஈசாக்கை பற்றி, மோசேவை பற்றி, அபிரஹாமை பற்றி, இவையெல்லாம் நமக்கு ஒவ்வொரு பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றன. அவர்கள் செய்த நல்லவற்றை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அனைவரும் ஏதோ ஒரு தவறு செய்திருக்கிறார்கள். அந்த தவறை நாம் செய்யக்கூடாது, ஆசிர்வாதத்தை இழக்கக்கூடாது என்பதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? இன்றைய நற்செய்தியில் வரும் ஒரு பெண் யூத பெண் அல்ல நண்பர்களே. ஆனாலும் அவள் நம்பிக்கையோடு இயேசுவை தேடி வருகிறாள், அணுகுகிறாள். ஆரம்பத்தில் இயேசு அந்த பெண்ணை சோதிக்கும்படி பேசுகிறார். நான் ஏன் உனக்கு புதுமை செய்ய வேண்டும், நீ யூத ஸ்திரீ அல்லவே என்று கூறுகிறார். ஆனாலும் அந்த பெண் கோபப்படாமல், திரும்ப எதிர்த்து பேசாமல் தாழ்மையுள்ள விசுவாசம் உள்ள பதிலை தருகிறாள். ஆண்டவரே, மேசையிலிருந்து கீழே விழுவதை நாய்க்குட்டிகள் உண்ணுமே என்று தாழ்மையுள்ள பதிலை கூறுகிறாள். இந்த பதிலை கேட்டதும் இயேசு இரக்கம் காட்டுகிறார். அவருக்காக அற்புதம் செய்கிறார் இயேசு, அருள் புரிகிறார் இயேசு. அவளுடைய மகளை பிடித்திருந்த பேய் உடனே நீங்கியது. ஆம், சில நேரங்களில் இயேசு நம்மை சோதிப்பார். மறுக்கப்பட்ட தருணங்கள் நம் வாழ்க்கையில் இருக்கும். அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த பெண்ணை போல நம்பிக்கையை மட்டும் வலுவாக பிடித்து கொள்ள வேண்டும்.
தாழ்மையாக ஜெபத்தில் காத்திருக்க வேண்டும். அப்போதுதான் இவள் கண்டதைப் போல நாமும் நம் வாழ்க்கையில் அதிசயத்தை காண முடியும். நம்பிக்கை, இறை நம்பிக்கை, அதுவே நம் ஆசிர்வாத கதவுகளை திறக்கும் சாவி. பணிவு ஆசீரை வரவழைக்கும் வழி. காரியம் தாமதிக்கும் போது, காத்திருப்பு நம் வாழ்க்கையில் அதிகமாகும் போது மனமும் உடலும் சோர்ந்து போகும். அடப்போப்பா, இனிமே நம் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்காது என்று தோன்றும். ஆனால் அந்த சமயத்தில்தான் நீங்கள் புத்துணர்ச்சி பெற வேண்டும், விசுவாசத்தில் நிலைக்க வேண்டும், மனதை விடாமல் ஜெபத்தில் காத்திருக்க வேண்டும். ஜெபமாலையை தினமும் முழுமனதோடு அன்னையை பார்த்து சொல்ல வேண்டும். அப்படி நீங்கள் செய்தால் கண்டிப்பாக உங்கள் ஆசிர்வாத கதவுகளின் சாவி உங்கள் கைகளில் கொடுக்கப்படும். சரி, இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி எங்களை நினைவு கூரும். ஆம் இயேசுவே, எங்கள் மீது இரக்கம் காட்டும், எங்களை மறந்து விடாதேயும் இயேசுவே. நீதி காப்போர் பேறு பெற்றோர், எப்போதும் நேரியதை செய்வோர் பேறு பெற்றோர் என்று கூறியிருக்கிறீரே. நல்லவற்றை நாங்கள் எப்போதும் செய்து உமது கண் முன்னே பேறு பெற்ற ஒரு வாழ்க்கையை வாழ கிருபை செய்யும். ஆண்டவரே, என்னை நினைவு கூரும், என்னை விடுவித்தருளும். இயேசுவே, என்னை சுற்றி, என் பிள்ளைகளை சுற்றி, என் சந்ததியாரை சுற்றி இருக்கும் கட்டுகளை, சலங்குகளை நீர் பாரும். அந்த கட்டுகளை எல்லாம் நீர் உடைத்து தந்தருளும், விடுவித்தருளும், துணை செய்யும். உமது சினம் எங்கள் மேல் வராமல் இருப்பதாக. ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்யும் சிறிய தவறுகளை, ஏன் செய்யும் பெரிய தவறுகளை கூட மனமாற இன்றைய நாளில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றோம். மன்னித்தருளும். உமது கோபத்தை எங்களுக்காக காட்டி எங்களை தண்டித்து விடாதேயும் இயேசுவே. உமது உரிமை சொத்தான மக்களாகவே எங்களை வாழவையும். உம்மை மறந்து சாலமோனைப் போல நாங்கள் வேற்று தெய்வங்களை தேடிச் செல்லாதவாறு எங்களை உம்மோடு இணைத்து காத்துக்கொள்ளும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.